அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற காணொலியின் தலைப்பு என் வாழ்க்கையை மாற்றிய நடிகர் 2008 பொருளாதார வீழ்ச்சியும் அப்படின்ற தலைப்பின் கீழே தான். வாங்க காணொலிக்குள்ளார போவோம். சரி, என் வாழ்க்கையை மாற்றிய நடிகர் அப்படின்னா அது ஐயா ரஜினிகாந்தோ இல்லை அஜித்குமார் அண்ணனா? இல்லை, அவங்க ரெண்டு பேரும் எனக்கு பிடிக்கும், ஆனா அவங்க கிடையாது, இது வேற ஒரு நடிகர். என்ன நடந்துச்சு அப்படின்னு நான் சொல்றதுக்கு முன்னாடி இந்த 2008 பொருளாதார வீழ்ச்சியை பத்தி கொஞ்ச நேரம் பேசணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அந்த 2008 பொருளாதார வீழ்ச்சியும் இந்த நடிகர் எனக்குன்னா எனக்கு இல்லை ஒரு நேர்காணல் கொடுத்த அறிவுரை என்னை எவ்வளவு தூரம் மாத்திருக்கு அப்படின்றத நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். சரி, 2008 பொருளாதார வீழ்ச்சி இதை பற்றி நாம பார்க்கறதுக்கு இரண்டு திரைப்படங்களை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த இரண்டு திரைப்படங்களை நீங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன நடந்துச்சு, 2008 பொருளாதார வீழ்ச்சி எதனால ஏற்பட்டுச்சுன்னு தெரியும். இந்த ரெண்டு திரைப்படமே ரொம்ப முக்கியமான திரைப்படங்கள். ஒன்னு the big short அப்படின்னு ஒரு படம், Big BIG SHORT, the big short அப்படின்னு கிறிஸ்டியன் பேல் நடிச்சது. நிறைய பேர் அந்த படத்துல நடிச்சிருப்பாங்க, ஸ்டீவ் கெரல்லேருந்து எல்லாருமே. அந்த திரைப்படம் வந்து 2008 பொருளாதார வீழ்ச்சி எதனால் ஏற்பட்டது, ஏன் ஏற்பட்டுச்சு, அந்த பொருளாதார வீழ்ச்சியில எல்லாரும் பணத்தை இழந்தாங்க, ஆனா அதுலயும் பணத்தை சம்பாதித்தவர்கள் யார், ஏன் அவங்க பணம் சம்பாதிச்சாங்க அப்படின்றத ரொம்ப அழகா அந்த படம் எடுத்திருப்பாங்க. அந்த திரைப்படம் வந்து உங்களுக்கு ஸ்டாக் மார்க்கெட் பத்தியோ பொருளாதாரத்தை பத்தி பெரிய அளவுல தெரியலனா கூட இலகுவா எளிதில் மனிதர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு எடுத்திருப்பாங்க. அது முக்கியமா உண்மையிலேயே என்ன நடந்துச்சு அப்படின்னா அந்த கதாபாத்திரங்களை வந்து வச்சு எடுக்கப்பட்டது. நம்ம ஏற்கனவே இதை பத்தி பேசியிருக்கோம். டாக்டர் மைக்கேல் பெரி அப்படின்ற ஒருத்தவர் தான் அந்த பொருளாதார வீழ்ச்சியிலையுமே வந்து இந்த மாதிரி சரியா கணிச்சாரு, இந்த பொருளாதார வீழ்ச்சி நடக்க போகுதுன்னு. கிரெடிட் டிஃபால்ட் ஸ்வாப்ஸ், அதாவது பந்தயம் கட்டுற மாதிரி சொல்லி அதுல வந்து பணம் சம்பாதிச்சாரு. அவர் பணம் சம்பாதிச்சதை வச்சு இந்த மாதிரி பணம் சம்பாதிக்க முடியும் நிறைய பேர் சம்பாதிச்சாங்க. அவர்களை பற்றி ஒரு கதை. அப்ப அது வந்து 2008 அமெரிக்கால நடந்த the great recession அப்படிம்பாங்க. டிப்ரெஷனுக்கு அப்புறம் 1930கள் நடந்த டிப்ரெஷனுக்கு அப்புறம் கிரேட் ரிசெஷன் 2008 தான் நடந்துச்சு. அதே மாதிரி இன்னொரு படம் என்ன அப்படின்னா தி மார்ஜின் கால் அப்படின்னு ஒரு படம். இந்த மார்ஜின் கால் அப்படின்ற படம் என்ன அப்படின்னா ரொம்ப சாதாரண ஒரு படம், ஒரு 2 மணி நேரம் ஓடும், முழுக்க முழுக்க பேசுவாங்க. ஆனா ஒரு இடத்துல கூட சலிப்பே தட்டாம எடுக்கப்பட்டிருக்கும் இந்த படம், இந்த மார்ஜின் கால். இந்த படத்துலயுமே வந்து 2 நாட்கள் அந்த பொருளாதார வீழ்ச்சி நடந்தப்ப என்ன நடந்துச்சு அப்படின்றது இது கற்பனையானதுதான், ஆனா இது என்ன நடந்துச்சு அப்படின்றத காமிச்சிருப்பாங்க. இப்ப இந்த இரண்டு படங்களும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா 2008 ஏன் பொருளாதார வீழ்ச்சி நடந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சிடும். இதை நம்ம படிச்சதுக்கு அப்புறம் நம்ம முதலீட்டுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். ஏன்னா பொருளாதார வீழ்ச்சி வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகம், இந்த வருடமோ இல்லை அடுத்த வருடமோ வரத்துக்கு. அப்ப இந்த காலகட்டத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். மிக முக்கியமா பங்கு சந்தைகள்ல முதலீடு பண்றது தவறு கிடையாது. ஏன்னா இப்ப அமெரிக்கான்ற ஒரு நாடு இவ்வளவு தூரம் முன்னேறி இருக்கு அப்படின்னா அதுக்கு பங்கு சந்தைகளும் ஒரு முக்கியமான காரணம். சிறிய சிறிய நிறுவனங்கள்லாம் பணம் வந்து பங்கு சந்தைகள் மூலமா தான், முதலீட்டாளர்கள் போடுற பணம் மூலமா தான் நிறைய வேலைகள் நடக்குது. அதனால பங்கு சந்தை அப்படின்றது ரொம்ப முக்கியம் ஒரு நாட்டிற்கு.
ஆனா இந்த 2008 பொருளாதார வீழ்ச்சியை தொடர்ந்து நான் அங்க இருந்தேன், பாதிக்கப்பட்டேன். அதனால எனக்கு வந்து பங்கு சந்தைனா ஒரு பெரிய தயக்கம் இருந்துச்சு. ரொம்ப வருஷத்துக்கு அந்த பெரிய தயக்கம் இருந்துச்சு. ஆனா அதே சமயம் எனக்கு இந்த பங்கு சந்தையை பற்றி படிக்கிறதுக்கு நூல்கள் அப்படின்னு என்கிட்ட கேட்டீங்கன்னா, நான் பெரிய முதலீட்டாளர் கிடையாது, அதையும் நான் சொல்லிடுறேன். நான் வாரன் பஃபட் கிடையாது, இல்லை டாக்டர் மைக்கேல் பெரி மாதிரி கிடையாது. நான் ஒரு சாமானியன். ஆனா எனக்குன்னு சில விஷயங்கள், எனக்கு முதலீட்டுல சில விஷயங்கள் பிடிக்கும், அதை மட்டும் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். முதல்ல நம்ம படிக்க வேண்டிய நூல் அப்படின்றது த இன்டெலிஜென்ட் இன்வெஸ்டர் அப்படின்னு பெஞ்சமின் கிரஹாம் அப்படின்னு எழுதின ஒரு நூல். இந்த நூல் வந்து பைபிள் அப்படின்னு சொல்லலாம் இன்வெஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும். இன்னும் எத்தனை வருடங்கள் ஆனாலும் இந்த நூலில் இருக்கிற தகவல்கள் அப்படியே இருக்கும். இந்த நூலை வந்து நம்ம எல்லாருமே நிறைய வாட்டி படிக்கணும், முதலீட்டில் விருப்பப்படுறவங்க. மிக முக்கியமாக இந்த நூலில் எட்டாவது பாகமும் 20வது பாகமும் இருக்கும். சாப்டர் 8, சாப்டர் 20, இது ரெண்டுத்தையும் தாத்தா வாரன் பஃபட் படிக்க சொல்லுவாரு. அது ரொம்ப முக்கியம், அதை நீங்க படிக்கணும். ஏன் அப்படின்னா அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நான் சொன்னேன், வால் ஸ்ட்ரீட்ல தும்னா கூட அமெரிக்காவே அதிரும் அப்படின்னு. அப்போ வால் ஸ்ட்ரீட்ல சின்னதாக ஸ்டாக் மார்க்கெட் ட்ராப் ஆனாலே இவங்க இருக்கிற ஊடகங்கள்லாம் ஐயோ ஐயோமாங்க, அதிகமாக போச்சுன்னா ஆஹா ஆஹா ஆஹாமாங்க. இதையெல்லாம் தாண்டி ஒரு சாமானியன் வந்து முதலீடு எப்படி பண்றது அப்படின்றத அதை சொல்லியிருப்பாரு. இந்த சத்தம் இதையெல்லாம் பத்தி நம்மளை கவலைப்படக்கூடாது. முதலீடு பண்றோம் அப்படின்னா நாம உட்காந்து படிச்சு எதுல முதலீடு பண்ணணும் அப்படின்னு நம்ம பண்ணணும். அதே மாதிரி இன்னொரு ஒருத்தரோட நூல்கள் என்னன்னா பீட்டர் லிஞ்ச் அப்படின்னு ஒருத்தர் இருப்பாரு. இவரோட நூல்களும் ரொம்ப அருமையா இருக்கும். 3 நூல்களும் 4 நூல்களும் எழுதியிருப்பார். இது எல்லாமே பீட்டர் லிஞ்சோட நூல்கள் எல்லாத்தையுமே நீங்க சிரிச்சுக்கிட்டே படிக்கலாம், அவ்வளோ இலகுவா இருக்கும். ஒரு சாமானியன்னு புரிஞ்சுக்கிற மாதிரி அவர் வந்து அதை எழுதியிருப்பாரு. சிரிச்சுக்கிட்டே படிக்கலாம், ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும் அந்த நூலை படிக்கிறப்ப. அவருக்குன்னே ஒரு நகைச்சுவை உண்டு. அப்ப இந்த இதுதான் வந்து நான் வந்து ஓரளவுக்கு பாக்குறேன். இப்ப இதுல வந்து எனக்கு என்ன நடந்துச்சு 2008 பொருளாதார வீழ்ச்சி அப்ப அப்படின்றத நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். என்னை அப்போது காப்பாற்றியது, இப்ப நான் இந்த இடத்துல இருக்கேன் அப்படின்னா அதுக்கு அந்த நடிகர், அந்த அண்ணன் சொன்ன ஒரு நடிகர், நான் சொல்ல வரல, அண்ணன் சொல்றேன், ஏன்னா நடிகர் அப்படின்றது ஏதோ மாதிரி, அந்த அண்ணன் சொன்ன ஒரு இதுதான் வந்து முக்கியமான காரணம். என்ன நடந்துச்சு, 2007 இங்க வந்துட்டேன். 2007 ஆகஸ்ட் மாதம் வந்தேன், அமெரிக்கா வந்தேன். வந்தோடனே எனக்கு உடனே ஒரு கன்சல்டிங்ல வந்தேன், ஒரு வேலை ஒன்று கிடைச்சிருச்சு. வேலை கிடைச்சி ஒரு 5 மாதங்கள் போச்சு. சரி, நம்மளுக்கு ஒரு சின்ன செருக்கு ஏற்படுமோ, இதான அமெரிக்கா, வேலை கிடைச்சிருமா உடனே அப்படின்ற ஒரு செருக்கு. இறைவன் பார்த்துருப்பாரு போல இருக்கு. அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, ப்ராஜெக்ட் முடிஞ்சு 2008 மார்ச் 1ஆம் தேதி ஒரு வெள்ளிக்கிழமை, முதல் வெள்ளிக்கிழமை, மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை இங்கே ஜாப் ரிப்போர்ட் வரும். எத்தனை பேருக்கு வேலை கிடைச்சிச்சு, எத்தனை பேருக்கு வேலை போச்சு அப்படின்னு. தொடர் வண்டியில வந்துட்டு இருக்கேன், செய்தித்தாளை வாங்கிட்டேன். அடுத்த ப்ராஜெக்டுக்கு இது பண்ணிட்டு இருக்கிறப்ப அந்த செய்தித்தாளை பாக்குறப்ப லட்சக்கணக்கான பேர் வந்து வேலையை இழந்தானுங்க அப்படின்ற மாதிரி ஏதோ போட்டுருந்துச்சு. என்னடா அது, ஒருவேளை நம்ம தான் எதுவும் தப்பா படிக்கிறோமான்னு கண்ணை கசக்கிட்டு படிச்சாலும் அதே செய்தி தான் இருந்துச்சு. சரி, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா யாருமே அப்ப கணிக்க முடியல 2008 பொருளாதார வீழ்ச்சி எவ்வளவு பெருசா இருக்கும் அப்படின்னு. ஒரு சரி, நம்மளுக்கு வந்து ஏதாச்சும் கிணத்துல போட்ட கல் மாதிரியே இருந்துச்சு. அதாவது நம்ம யாருக்காச்சும் ஒரு நிறுவனத்துக்கு இது பண்ணோம்னா கூப்பிடவே மாட்டாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க. நிறைய நிறுவனங்கள் வேலையை எடுக்காம ஆட்களை வெளியில அனுப்பிச்சாங்க வேலையை விட்டு. நல்லா தெரிஞ்சுக்கணும், 2008 இது வந்து அமெரிக்கால வாழ்ந்த அனைவருக்குமே தெரியும். ஏன்னா நிறைய பேர் அமெரிக்கால எனக்கு தெரிஞ்சு என் நண்பர்களே H1Bல இருந்தவங்க வேலை கிடைக்கல அப்படின்னு போயிட்டாங்க. இல்லடா சரி வராது இந்த ஊர் அப்படின்ட்டு. அதே மாதிரி இங்க படிக்க வந்து படிச்சுட்டு வேலை கிடைக்கும் அப்படின்னு வந்தவங்களும் இல்லை சரி வராது அர்ஜுன் நாங்கள் கிளம்புறோம் அப்படின்லாம் போனாங்க. நிறைய பேர் விமானத்துலேருந்து இறங்குவாங்க. நியூ ஜெர்சிலலாம் H1Bனா நீங்க திரும்ப போயிடுங்க, இங்க இருக்கிறவங்களே வேலை இல்லை அப்படின்லாம் அனுப்பிச்சு விட்டாங்க. அப்ப அந்த மாதிரியான ஒரு காலகட்டம். கார் இருள் அப்படின்னா கார் இருள் தான். உங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது, ஒண்ணுமே ஒண்ணுமே புரியாது. ஏன்னா அழைப்புகள் வராது, நிறுவனங்கள் உங்களுக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. நீங்க என்ன பண்ணுவீங்க நினைச்சு பாருங்க. எனக்கு அந்த மாதிரி ஆகுது. எனக்கு இது வந்து புதுமையான ஒரு அனுபவம். ஏன்னா நம்ம வந்து இந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டு இதெல்லாம் இல்லை, இப்போ படிச்சு முடிச்சு கொஞ்ச நாள்லயே நான் வந்து தனியார் நிறுவனத்துல வேலைக்கு போயிட்டேன், மென்பொருள் நிறுவனத்துல. அப்ப இங்க வந்தப்ப இது எனக்கு ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. ஏன்னா 2008 அந்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா இங்க அமெரிக்கர்களுக்கே வேலை இல்லை, அமெரிக்கர்களே வேலை இல்லைன்னா H1Bல வரவங்களுக்குலாம் எப்படி வேலை இருக்கும்? அப்ப அந்த காலகட்டம் போயிட்டு இருக்கிறப்ப எனக்கு வந்து என்னடா இது ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்ன பண்றது அப்படின்றப்ப 2002ல நான் படிச்ச ஒரு நேர்காணல், அந்த அண்ணா நடிகர் அண்ணா அவங்க வந்து ஒரு நேர்காணல் ஒன்று கொடுத்துருந்தாங்க. வெற்றி பெற்று அவங்க வந்து ஒரு நேர்காணல் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அந்த நேர்காணல்ல இருந்து ஒரு செய்தி, அது என்ன அப்படின்னா, நாம கடுமையா உழைக்கணும். நல்லா கேட்டுங்க, நம்ம கடுமையா உழைக்கணும், வாய்ப்பு வர வரைக்கும் உழைக்கணும். அப்ப நம்மளுக்கு வாய்ப்பு வந்து அதை பயன்படுத்திக்கணும். இதுதான் அவங்க சொன்னது. நம்ம உடம்புல வந்து எப்படி வந்து நம்ம தண்ணியில குதிச்சா 3 வாட்டி தண்ணி நம்மளை வந்து எப்படியாச்சும் காப்பாற்றணும்னு அதுவே உந்தி மேல அனுப்புன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம ஒரு கார் இருள், நம்மளுக்கு என்ன எப்ப விடியும்னே தெரியாத ஒரு நேரத்துல நம்ம மனதுல வந்து எப்பயோ சுரங்கத்துல, என் மனதுக்குள்ளார ஏதோ ஒரு சுரங்கத்துல நான் போட்டு வச்சிருந்திருக்கேன் இந்த நல்ல விதையை, சரிங்களா? இந்த அண்ணன் சொன்ன நல்ல விதை, அதாவது வாய்ப்பே இல்லைனாலும் சரி, கடுமையான ஒரு காலகட்டம்னாலும் சரி, கடுமையா உழைக்கணும். நம்ம உழைச்சிக்கிட்டே இருந்தோம்னா அந்த உழைப்பிற்கேற்ற வெற்றி நம்மளுக்கு ஒரு நாள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த சிந்தனை அப்படின்றது வந்து எனக்கு புதுசா இருந்துச்சு. ஏன் அப்படின்னா அந்த அண்ணனும் தொடர் தோல்வி, ஆனா அவங்க வந்து வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் இதை சொன்னாங்க. நான் கடுமையா உழைச்சிட்டு இருந்தேன், தோல்விகளையும் நான் கடுமையா உழைச்சிட்டு இருந்தேன், வாய்ப்பே இல்லைனாலும் நான் உழைச்சேன் அப்படின்னு. யாரடா அது இப்படி சொல்லியிருக்காங்களே அப்படின்னு என்னைக்கும் 2002ல படிச்சது எனக்கு 2008ல அது அப்படியே மரம் மாதிரி வருது. அப்ப நான் ஒன்று முடிவு பண்ணேன், சரி என்ன ஆனாலும் சரி நாம வந்து இந்தியாவுக்கு போக போறதில்ல, தமிழ்நாட்டுக்கு திரும்ப போக போறதில்ல, இங்க இருந்து என்ன பண்ணாலும் ஒரு மொரட்டு தைரியத்துல நான் இங்க இருந்து நம்ம புதுசா ஏதாச்சும் பண்ணுவோம் அப்படின்ட்டு புதிய தொழில்நுட்பம் ஒன்று கத்துக்கிட்டு படிக்கணும் அப்படின்னா அதுல உட்காந்து நான் நேரம் செலவழிச்சு படிச்சு இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சேன். அப்ப ஒரு நிறுவனத்துக்கு போறேன், எனக்கு உறுதியா கொடுப்பாங்கன்னு தெரியும், ஆனா எனக்கு கொடுக்கல.
எனக்கு ஏன்னு தெரியல, அதை விட்டுருவோம், அந்த அந்த குழப்பத்துக்குள்ளெல்லாம் போவேணாம். அதுக்கப்புறம் நான் வெளியில சரி அப்ப அதுவும் வந்து நம்மளுக்கு கையை விட்டு கை நழுவி போயிடுச்சு. அப்ப என்ன சொன்னார்னா, எனக்கு ஒருத்தர் பயிற்சி கொடுத்துருந்தா சொன்னா, நீங்க நல்லா பயிற்சி எடுத்துக்கிட்டீங்க, நல்லா கத்துக்கிட்டீங்க, நீங்க வந்து இன்னும் சில பேருக்கு பயிற்சி கொடுக்க முடியுமா வேலைக்கு அப்படின்னு. சரி அப்படின்னு நான் வேலைக்கு பயிற்சி கொடுக்குறேன் அப்படின்னு சில பேருக்கு நான் பயிற்சி கொடுக்குறப்ப எங்க வீட்டுல சொன்னாங்க, ஏன்னா நீ உங்களுக்குலாம் பயிற்சி கொடுத்தனா அவங்க வேலை எடுத்துட்டு போயிட்டாங்கன்னா நீ எப்படா இந்த தொழில்நுட்பத்துல போவ அப்படின்னு. அவங்க சொன்ன மாதிரியே தான் நடந்துச்சு. எனக்கு வேணாம்னு சொன்ன அதே நிறுவனம் வந்து இவங்களெல்லாம் வேலைக்கு எடுத்துக்கிட்டு என்ன நிராகரிச்சிட்டாங்க. ஏன்னு தெரியல அது எனக்கு. ரொம்ப நாள் இப்படி போச்சு. ரொம்ப நாள்னா சில நேரங்கள்ல எதுக்காக ஏந்திக்கிறோம், காலை எதுக்கு ஏந்திரிக்கிறோம் அப்படின்னு தோணும். ஏஞ்சி என்னடா பண்ண போறோம், ஏஞ்சி ஒண்ணுமே பண்ண முடியாது, அப்படியே ஒண்ணுமே, அதாவது கிணத்துல போட்ட கல்லு கீழே கிடக்குற மாதிரி இருக்கும். அப்ப ஒரு 6 மாதங்கள் இந்த மாதிரி போகுது எனக்கு. 6 மாதங்கள், மார்ச்லேருந்து ஆகஸ்ட் கடைசி வரைக்கும் இப்படி போகுது. இருந்தாலும் நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் நான் மனசுல எடுத்துக்கிட்டேன், கடுமையா உழைக்கணும், என்ன நடந்தாலும் சரி, ஹசில் அப்படிம்பாங்க ஆங்கிலத்துல, விட்டுற மட்டும் கூடாது, சரிங்களா? விட்டுற மட்டும் கிரைண்ட் பண்ணியாச்சு இங்க இருந்தே ஆகணும், எப்பயாச்சும் நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிடும் அப்படின்னு. விடாமுயற்சி அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அஜித் அண்ணன் படத்தோட தலைப்பு விடாமுயற்சி, மகிழ் திருமேனி எடுத்துக்கலாம், அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஏதோ ஒண்ணுடா இருப்போண்டா அப்படின்ட்டு எப்படியோ இருந்து என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு மட்டும் தெரியுது. இப்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலை, சரி இது சரி வராது போல இருக்கு, இந்தியாவுக்கு போற மாதிரி ஒரு சூழ்நிலை வருமோ அப்படின்லாம் போயிட்டு இருக்கு. அப்ப என்னை எந்த நிறுவனம் வந்து ஒரு குழப்பத்துல இது பண்ணாங்களோ அவங்களே என்னை கூப்பிட்டாங்க. என்னை கூப்பிட்டு அவங்க சொன்னாங்க, நீங்க நேர்முக தேர்வுக்கு வர முடியுமானா செப்டம்பர்ல வர சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சிருச்சு எனக்கு வந்து இந்த வேலை கிடைச்சிரும் அப்படின்னு. ஏன்னா நிறைய பேருக்கு வேலை இல்லாம போகுது, அதையும் நான் இப்ப சொல்றேன் என்ன நடந்துச்சு அப்படின்னு. அந்த நிறுவனத்துக்கு போன நேர்முக தேர்வு காலையில வந்து அவங்க கிட்ட வந்து நேர்முக தேர்வு வேற ஒரு ஊருக்கு போனோம், நேர்முக தேர்வு நடக்குது. எனக்கு தெரிஞ்சிச்சு இந்த வேலை எனக்கு கிடைச்சிருச்சுன்னு. ஏன்னா நான் உட்காந்து அந்த 6 மாதங்கள் நான் பட்ட அந்த கஷ்டம், நான் பட்ட பயிற்சி, கஷ்டப்படுறதை விட வலிமையாக்குனுச்சு என்ன அந்த ஒரு 6 மாத காலகட்டம். அப்ப அந்த நான் உட்காந்து கத்துக்கிட்டேன்ல, அது வந்து எனக்கு உதவுனுச்சு. நான் பட்ட அந்த இது விடாமுயற்சி மாதிரி நான் தொடர்ச்சி அதை படிச்சுக்கிட்டே இருந்தது எனக்கு உதவுனுச்சு. எனக்கு நேர்முக தேர்வு கிடைச்சிருச்சு, வேலை கிடைச்சிருச்சுன்னு எனக்கு தெரியும். அவங்க நேராக சொல்லலை, உங்க இவங்க கிட்ட சொல்றோம், வேலை கொடுக்குறவங்க கிட்ட சொல்றோம்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. இப்ப வேலை கிடைச்சிருச்சு. நான் வந்து நியூ ஜெர்சியில கிடைச்சது. நியூ ஜெர்சிலேருந்து நியூயார்க் வரேன். நியூயார்க் மென்ஹாட்டன் வந்துட்டேன். இப்ப நானும் என் நண்பனும் அங்க இருக்கோம். என் நண்பன் அவனும் வேலை தேடி இருந்தான், பள்ளிக்கூட நண்பன், அவனும் அங்க வந்துட்டான். எனக்கு மத்தியானம் 1 மணிக்கு எனக்கு வந்து அப்போ பிளாக்பெரி ஒன்று வச்சிருப்போம். அதுல வந்து மின்னஞ்சல் வருது, உங்களுக்கு வேலை கிடைச்சிருச்சு, நீங்க இதுல வந்து இது பண்ணலாம் அப்படின்னு வருது. இப்ப அந்த நேரத்துல உங்களுக்கு தெரியும், பள்ளிக்கூட நண்பர்கள் என்ன பண்ணுவாங்க, டே எனக்கு ட்ரீட் குடுறா, வேலை கிடைச்சிருச்சுல உனக்கு அப்படின்னு. அப்போ 6 மாதம் கழித்து நம்மளுக்கு போறோம், ஒரு கஷ்டமான சூழ்நிலை, இதை விட்டா இந்தியா போற மாதிரி தமிழ்நாட்டுக்கு போற மாதிரி ஒரு சூழ்நிலையிலையும் நம்மளுக்கு வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னு போறோம்.
இப்போ என் நண்பன் ட்ரீட் கேட்குறான், நானும் அவனும் உட்காந்து 42nd ஸ்ட்ரீட்ல ரெட் லாப்ஸ்டர்னு ஒரு உணவகத்தில் சாப்பிட்றோம். இதெல்லாம் எனக்கு மறக்கவே மறக்காது. 30 வருஷம் ஆனாலும் சில விஷயங்கள்லாம் எனக்கு மறக்காது. அந்த மாதிரி ஒரு என்னமோ ஒரு நினைவு எனக்கு ஒன்று. அப்போ நாங்கள் சாப்பிட்டுட்டு கீழே இறங்கி வரோம். கீழே இறங்கி வரப்ப நிறைய பேர் பெட்டியை தூக்கிட்டு போனாங்க. சின்ன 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 பெட்டிகளாக இருக்கும். அவங்க தூக்கிட்டு போனாங்க. எல்லாருமே வந்து நல்ல உடை அணிஞ்சிருந்தாங்க. நல்ல கோட்டு டையெல்லாம் அருமையாக இருந்துச்சு. எனக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா அந்த இடத்துல வந்து நிறைய இந்த தொடர் வண்டிகள் வரும், ரயில். என்னடா அது, என்னடா யாரா இவங்கெல்லாம், எதுக்குடா இவங்கெல்லாம் இந்த பெட்டியை தூக்கிட்டு வராங்கன்னு எனக்கு தெரியாம கேட்டேன். ஏன்னா நான் வந்து ஒரு வருடம் தான். அப்போ அவன் சொன்னான், மச்சி இவங்கெல்லாம் வேலை இல்லாம போறாங்கடா, வேலையை விட்டு எல்லாரையும் அனுப்புறாங்கடா அப்படின்னு. இதே காட்சியை நான் வந்து பிக் ஷாட் அந்த திரைப்படத்துலயும் இந்த காட்சி வரும். அப்ப இந்த படத்துல நான் பார்த்தேன் பாருங்க, அதுவும் என் வாழ்க்கையில நடந்தது ஒரே மாதிரி இருந்துச்சு. ஏன்னா பிக் ஷாட்ல உண்மையை தான் எடுத்திருப்பாங்க படமா, அந்த தேதிகள் முதற்கொண்டு. உடனே நான் என் மின்னஞ்சல்ல போய் சில சில வருடங்களுக்கு முன்னாடி தேடினேன். இந்த காட்சியில எனக்கு புரியுது, எனக்கு எல்லாம் தெரியுது, எல்லாரும் வேலையை விட்டு போயிட்டு இருக்காங்க, நான் வேலை கிடைச்சி போய் என்ன தேதி அப்படின்னு நான் போய் பார்த்தேன். அந்த தேதி நான் சொன்னா சில பேருக்கு பொருளாதாரத்துல இருக்கிறவங்களுக்கு உடனே தெரிஞ்சிடும் நான் சொல்ற தேதி. ஆனா சில பேருக்கு தெரியாம கூட இருக்கலாம். அது என்ன தேதி அப்படின்னா செப்டம்பர் 15 2008, இதுதான் அந்த தேதி. இப்ப நிறைய பேருக்கு இது தெரியாம இருக்கலாம். ஆனா செப்டம்பர் 15 2008 தான் லீமன் பிரதர்ஸ் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பேங்க், அமெரிக்கால இருக்கிற மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பேங்க், 25,000லேருந்து 26,000 பேர் அவங்க எல்லோருமே அன்னைக்கு செப்டம்பர் 15 2008 வேலையை இழந்தார்கள். இன்னொன்னு, மெரில் லிஞ்ச் அப்படின்னு ஒரு நிறுவனம், அவங்கள பேங்க் ஆஃப் அமெரிக்கா அன்னைக்கு தான் வாங்கினான். ஏன்னா அதுவும் திவாலா ஆயிரும் விட்டுருந்தாங்கன்னா மெரில் லிஞ்சும். இன்னொன்னு ஏஐஜின்னு ஒரு நிறுவனம், இந்த ஏஐஜி நிறுவனத்தை அமெரிக்க அரசாங்கம் பெயில் அவுட் பண்ணுச்சு. இப்போ நல்லா பார்த்துக்கிட்டிங்கன்னா, நான் பட்ட அந்த கஷ்டம், நான் அந்த பயிற்சி அதை பெற்றுட்டு இருக்கேன் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு என்னை வலிமையாக்கின அந்த 6 மாதம் காலம் கழிச்சு நான் வேலைக்கு போறேன் செப்டம்பர் 15 2008. பல ஆயிரக்கணக்கான பேருக்கு வேலை இல்லாம அவங்க வெளியில வராங்க. அந்த காலகட்டத்துல வந்து எனக்கு வேலை கிடைச்சிட்டோன்னு ஒரு மகிழ்ச்சியில போயிட்டு, ஆனா இப்போ உட்காந்து சிந்திக்கிறப்பதான் எனக்கு படுது. அதாவது என் நண்பர்கள் சொன்னாங்க என்கிட்ட, டேய் நீ சுனாமில ஸ்விம்மிங் போட்ட மாதிரி போயிருக்கடா, நிறைய பேருக்கு வேலை போயிட்டு இருக்கு, உனக்கு எப்படா வேலை கிடைச்சிச்சு அப்படின்னாங்க. அப்ப அந்த காலகட்டத்துல அதை நான் சிந்திக்கல ரொம்ப. ஆனா இப்ப நினைச்சு பாக்குறப்பதான் எவ்வளோ ஒரு மிகப்பெரிய இது நேரம் அந்த நேரம் வந்து நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு. இப்ப இந்த இடத்துல ஒரு குறள், தெய்வத்தான் ஆகாதேனும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும் அப்படின்னு. இப்ப உண்மையிலே பாத்தீங்க அப்படின்னா இதுல தெய்வம் நினைச்சாதான் இதனால நடக்கும். இப்ப தெய்வம் வந்து சில நேரங்கள்ல நம்மளுக்கு இருக்கிற செருக்கு ஏதோ ஒண்ணு வந்து தெய்வத்தை கோவப்படுத்திடும், அது கொஞ்சம் விலகி போயிடும், இவனை பார்க்க கூடாது அப்படின்னு. அந்த நேரத்துல நாம உட்காந்து நம்ம பண்ற அந்த கடுமையான முயற்சியை பார்த்து மனம் இறங்கி சிரிந்தா அப்படின்னு இறைவன் நம்மளுக்கு கொடுக்கறதா இந்த மாதிரியான வாய்ப்புகள். அந்த வாய்ப்பு கிடைச்சதுனால தான் நான் இங்க இருக்கேன். இப்ப 2025 மே மாதத்துல நான் இங்க இருக்கேன். ஆனா இதுல என்னோட பெருமை அப்படின்னு சத்தியமா எதுவுமே கிடையாது. இந்த காணொலி நான் கூட என்னை பத்தி பெருமை பேசுறது கிடையாது, அதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். உண்மையிலேயே எனக்கு இந்த சிந்தனையை உருவாக்கியது ஒரு அண்ணன், ஒரு நடிகர். அவங்க அந்த நடிகர் யார் அப்படின்னு நம்ம பார்ப்போம். அவங்க 1990களில் வராங்க. தொடர்ச்சியாக அவங்களுக்கு வந்து நல்ல முகம், நல்ல முகலட்சணம் அந்த அண்ணனுக்கு, அருமையான நடிப்பு, அருமையான குரல் வளம். ஆனால் அவங்களுக்கு தொடர் தோல்விகள். ரொம்ப வருடங்கள் அந்த அண்ணன் தோல்வி படங்களா வருது. அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கல திரையுலகத்துல. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சிறு குறு படங்கள்லாம் நடிக்கிறாங்க, பின்னணி குரல்லாம் கொடுக்குறாங்க. இப்ப இப்படியே போயிட்டு இருக்கு. அப்ப அந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா, அந்த அண்ணனும் அவங்களோட நண்பர்களும் சேர்ந்து பெசன்ட் நகர் கடற்கரையில வந்து பயிற்சி பெறுவாங்களாம். வாய்ப்புகள் இல்லை, சிறு குறு படங்களை நடிக்கிறாங்க, எல்லா திறமையும் இருந்தால் அவங்களால அங்கீகாரம் கிடைக்கல. ஆனாலும் அவங்க மனதளவுல அதாவது சோர்வு பெறாமல் அவங்க அவங்க நண்பர்கள்லாம் சேர்ந்து கடற்கரையில, பெசன்ட் நகர் கடற்கரையில பயிற்சி பண்ணுவாங்க. அப்ப பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப ஒரு நண்பர் வந்து ஒருத்தர் கேட்கிறாரு, ஏண்டா இவ்வளோ கடுமையா பயிற்சி பண்ற, எங்களையும் கடுமையா பயிற்சி பண்ணு நீ சொல்றல, உனக்குதான் வாய்ப்புகளே இல்லையடா அப்படின்னு நண்பர்கள் கேட்பாங்களா, அந்த மாதிரி கேட்கறாங்க. அப்ப அதுக்கு அந்த அண்ணன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த அந்த அண்ணன் சொன்னது வந்து என்னன்னா, இப்ப எனக்கு வாய்ப்பு இல்லாம இருக்கலாம், ஆனா நான் பண்றல இந்த கடுமையான பயிற்சி, இந்த கடுமையான பயிற்சி எனக்கு வாய்ப்பு வரப்ப அதை தக்க வச்சுக்க முடியும், நான் வெற்றி பெற வரைக்கும் கடுமையா உழைப்பேன் அப்படின்னு பண்றாங்க. பண்ணிட்டு 1999ல திரையுலகமே திரும்பி பார்க்குற மாதிரி ஒரு மகத்தான படைப்பு சேது. அந்த படத்தை இயக்கது அண்ணன் பாலா, அந்த படத்துல நடிச்ச அண்ணன் விக்ரம். விக்ரம் அண்ணன் கொடுத்த அந்த நேர்காணல் தான் என் மனதில் விழுந்த அந்த விதை. அந்த விதை வந்து விழுந்து அது அப்படியே விருட்சமா மாறிடுச்சு. விக்ரம் அண்ணன் மட்டும் அதை சொல்லலை அப்படின்னா நான் அந்த கஷ்டப்படுறப்ப எனக்கு எப்படி எனக்கு அதை வந்து எதிர்நோக்கி இருக்கணும் அப்படின்னு தெரியாது. விக்ரம் அண்ணன் போட்ட அந்த விதை 2001ல தில் தூள் அப்படி தொடர்ச்சியா வெற்றி படங்கள், காசி எல்லா படங்களும் வெற்றி, அருமையா நடிப்பாங்க. அவங்க வெற்றி பெற்ற பிறகு ஒரு நேர்காணல்ல இதை சொன்னாங்க. இந்த மாதிரி என்னோட நண்பர்கள் கூட கேட்பாங்க, ஏன்டா உனக்கு வாய்ப்பே இல்லாம ஏன்டா கஷ்டப்படுறியே, ஏன்டா இப்படி உழைக்கிற அப்படின்றப்ப நான் உழைச்சிக்கிட்டே இருப்பேன், எனக்கு வாய்ப்பு வரும், நான் அதை நான் பயன்படுத்திப்பேன்னு சொல்லி நான் உழைச்சேன், அதனாலதான் என்னால் பண்ண முடிஞ்சுச்சு. அதுதான் என் வாழ்க்கையில இன்னைய வரைக்கும் நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறது. 2002ல அந்த நேர்காணல் படிச்சேன்னா 2002லயே அந்த மாதிரி பண்ணல. 2008ல எனக்கு ஒரு கஷ்டமான சூழ்நிலை வந்தப்ப அந்த விதை வந்து எனக்கு விருட்சமா வளர ஆரம்பிச்சிச்சு. இப்ப விக்ரமண்ணன் கூட சமீபத்துல ஒரு நேர்காணல்ல ஆங்கிலத்துல ஒரு பாட்காஸ்ட்ல அவர் கேட்டுக்கிட்டு இருப்பாரு. அவர் சொல்லுவாங்க, விக்ரமண்ணன், நான் உறவினர்களாம் எனக்கு உதவலைங்க, என்னன்னு தெரியல, அது அது என்னமோ நடக்கல அப்படின்னு அவங்க அவங்களுக்கே உரிய இயல்புல சொன்னாங்க, ரொம்ப மென்மையா. ஆனா நான் அதை பார்த்துக்கிட்டு இருந்தப்ப எனக்கு என் மனசுல என்ன பட்டுச்சுன்னா, விக்ரம் அண்ணனுக்கு அவங்க உறவினர்கள் உதவி இருந்தாங்கன்னா அவங்க கஷ்டப்பட்டிருக்க மாட்டாங்க. அவங்க கஷ்டப்படலை அப்படின்னா அவங்க அந்த நேர்காணல்ல சொல்லியிருக்க மாட்டாங்க, இப்போ பயிற்சியெல்லாம் நான் எடுத்ததுனால தான் வெற்றி பெற்றேன் அப்படின்னு எனக்கு மனசுல தோணுச்சு. அவங்க அந்த நேர்காணல் கொடுக்கலன்னா நான் ஒருவேளை இந்த இடத்துல இருப்பேனா அப்படின்றது எனக்கு சத்தியமா தெரியாது. உண்மையா அதுதான், மனசாட்சிக்கு விரோதமா நான் எதுவுமே பேச மாட்டேன். மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம நான் சொல்லணும்னா இந்த இடத்துல நான் இருக்கேன்னா அதுக்கு விக்ரம் அண்ணன் ஒரு மிக முக்கியமான காரணம். அது எனக்கு தெரியும், மற்ற யாருக்கும் தெரியுதோ இல்லையோ. எனக்கு நிறைய உதவி இருக்காங்க, தாய் மாமா உதவுனாங்க, என்னை கூட்டு வந்தது எல்லாம் எனக்கு தெரியும், எங்க அம்மா அதெல்லாம் தனி. ஆனா என்னோட மனசாட்சிக்கு ஏற்ற மாதிரி நான் சொல்லணும் அப்படின்னா விக்ரம் அண்ணனுக்கு நான் வந்து ஒரு நன்றி கடன் பட்டிருக்கேன். ஏன்னா அந்த அண்ணன் தூவிய அந்த விதைகள் தான் எனக்கு விருட்சமா வளர்ந்துச்சு. இப்போ சொல்ற பாருங்க, 2016 கட்சியில இணைஞ்சிட்டேன், சீமான் அண்ணன் கூட இருக்கேன். நான் இங்கேருந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப எங்கள் வீட்டில் ஒரு துக்கம், தமிழ்நாட்டுக்கு வர வேண்டியது மாதிரி ஆயிடுச்சு. வந்தேன், 2 நாள் துக்கம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அண்ணனை கூப்பிட்டேன், சீமான் அண்ணனை கூப்பிட்டேன். அண்ணன் என்னால் இங்கே இருக்க முடியல, எனக்கு வேலை பார்க்கணும் போல இருக்கு, நான் உங்களோட கடலூருக்கு வரேன்னு கடலூர் கிளம்பி போயிட்டேன். ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, விக்ரமண்ணன் அது சாதாரணமாக சொன்னாங்களா என்னன்னு தெரியல, அது என் மனதில் அப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திடுச்சு. அந்த தாக்கம் எனக்கு கட்சிக்கு வந்ததுக்கப்புறம் வேலை செய்யணும், வேலை செய்யணும், வேலை செய்யணும், வேலை செய்யணும், இதே எண்ணம் தான். இதை ஏதாச்சும் ஒரு வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கணும் அப்படின்ட்டு நான் உட்காந்து வேலை செய்ய ஆரம்பித்தேன். நான் உங்ககிட்ட ஒரு வாட்டி சொல்லியிருக்கேன். என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, அதாவது நாம வந்து ஒரு நாள் சட்டசபைக்கு நாம் தமிழர் அண்ணன் தேர்ந்தெடுக்கப்படுற வேட்பாளர்கள் எல்லாம் வெற்றி பெற்று உள்ளார போவோம். அப்ப திமுக அதிமுக டெபாசிட் எல்லாத்தையும் காலியாகி வெளியில வருவாங்க அப்படின்னு நான் சொன்னல, அது அந்த செப்டம்பர் 15 2008 அந்த கடின உழைப்புக்கு கிடைத்த அந்த வெற்றியை வச்சுதான் நான் சொல்றேன். எனக்காச்சும் 6 மாசம், விக்ரம் அண்ணால 9 வருஷம். மனுஷன் எப்படிதான் தாங்கி அந்த ஹசல் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க, கிரைண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க 9 வருடங்களுக்கு அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா அவங்க வெற்றி பெற்றதுக்கு மிக முக்கியமான காரணம் தனக்கு வாய்ப்பு கிடைக்கும் வரை உழைத்தது. அதை தான் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நான் விருப்பப்பட்டேன். இப்போ இந்த காணொலி எடுத்தது சத்தியமா என்னை பத்தி பெருமையா பேசுறது கிடையாது, அவ்வளோ பெரிய ஆளும் கிடையாதுண்ணா. ஆனா யாராச்சும் ஒருத்தவங்க தன் வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்கன்னா இந்த மாதிரிலாம் கேட்குறப்ப அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு விதத்துல இது உதவியா இருக்கும். தன்னம்பிக்கையை மட்டும் இழந்துடவே கூடாது. அதை தான் திரும்ப சொல்லுவேன், தன்னம்பிக்கையை மட்டும் நாம் இழக்கவே கூடாது. என்னைக்குமே நாம நம்ம மேல வச்சிருக்கிற நம்பிக்கை குருட்டுத்தனமா முரட்டுத்தனமா கூட வைக்கணும். ஆனா ஏதாச்சும் ஒரு கடினமான ஒரு உழைப்பை செஞ்சுட்டு இருந்தோம்னா தெய்வத்தான் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு இறைவன் நம்மளுக்கு கருணை செய்வார். அது அரசியல்லையும் நடக்கும், தமிழ்நாட்டில் கூடிய விரைவில் நடக்கும். அதனால 2026க்கு என்ன பண்ணணும் அப்படின்னு என்கிட்ட கேட்டீங்கன்னா, நீங்க அனைவருமே கடுமையா நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க உழைக்க வேண்டும் அப்படின்றது என்னோட ஒரு சின்ன வேண்டுகோள். சரி, இப்ப நிறைய பேசியிருக்கோம், முதலீடு பத்தி பேசணும், என்ன நடந்துச்சுன்னு பார்த்தோம், விக்ரம் அண்ணன் கிட்ட வந்தோம். ஆனா எனக்கு இன்னொருத்தர் பத்தியும் நான் பேசணும்னு. அது என்ன தெரியுமா? தாத்தா வாரன் பஃபட். ஏன்னா பஃபட் தான் வந்து சொல்லியிருந்தார் இந்த பெஞ்சமின் கிரஹாமோட அந்த நூலை பத்தி. ஆனா அவர் மிகப்பெரிய பணக்காரராக இருந்தாலும் ரொம்ப எளிமையா வாழ்ற ஒரு மனிதன். பழைய மகிழுந்து ஒன்று ஓட்டிக்கிட்டு இருக்காரு, அது நல்லபடியா ஓடுது அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் வாங்கிய வீட்டில தான் இன்னமும் இருக்காரு. அந்த மாதிரி எளிமையாக வாழ நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு நான் சொல்றேன். ஏன்னா பொருட்கள் எல்லாம் எனக்கு மகிழ்ச்சி இல்லை, பணத்து மேலே எனக்கு மகிழ்ச்சி இல்லை, அது ஏன்னு எனக்கு தெரியல. அதை எனக்கு தெரில, அது ஏன்னு தெரில. பணத்தின் மாதிரியே ரொம்ப பணம் நிறையா இருந்துச்சுன்னா மகிழ்ச்சியாவோ இல்லை ரொம்ப பொருட்கள் வாங்கினா எனக்கு மகிழ்ச்சி இல்லை. எனக்கு அறிவை பெருக்கிறதுல தான் மகிழ்ச்சி இருக்குது. நிறைய கற்றுக்கிறது, நிறைய சொல்லித்தரது, அதில் தான் எனக்கு மகிழ்ச்சி இருக்குது. அது ஏன்னு எனக்கு தெரியல. சரிங்களா? உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்துச்சுன்னா இதை நீங்கள் மற்றவர்களும் பகிருங்கள். மிக்க நன்றி.